ஹரி ஓம் நமஸ்காரம். நாம இன்னைக்கு திவ்ய தேசமான திருவள்ளூர் வைத்திய வீரராகவர் சுவாமி கோவில்ல இருக்கோம். நம்ம ஊர்களோட பெயருக்கு காரணம் உண்டு. ஆக்சுவலா திருவள்ளூர் கஷேத்திரத்தோட பெயர் திரு எவ்வுள் ஊர். அதுக்கான புராண சரித்தம் பார்க்கலாமா? கிருதயுக காலம் சாலிஹோத்திர மகரிஷின்னு ஒரு ரிஷி இருந்தார். அவர் தீர்த்த யாத்திரை செஞ்சபடியே இந்த ஸ்தலம் வந்தார். அப்ப இந்த ஸ்தலம் பல முனிவர்களும் தவம் செய்யும் காடா இருந்தது. அதனால வீக்ஷாரண்யம்னு பேர். அவர் வந்த அன்னைக்கு தை அமாவாசை. இந்த கஷேத்திர தீர்த்தத்துல பிரம்மாதி தேவர்களும் முனிவர்களும் நீராடின்னு இருந்தா. தை அமாவாசை இங்க என்ன விசேஷம்? பிரத்யும்னு ஒரு ராஜா இருந்தார். பகவான் அவருக்கு காட்சி கொடுத்து அவர் கேட்ட வரம் தந்தார். தனக்கு கிடைச்ச பாக்கியம் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு பிரத்யும்னன் பகவான் கிட்ட வேண்ட அப்படியே ஆகட்டும்னு பகவான் அருளினார். இது நடந்தது ஒரு தை அமாவாசை அன்னைக்கு. அதனால அந்த நாள் ரொம்ப விசேஷம்னு எல்லாரும் இந்த தீர்த்தத்துல வந்து நீராடுவார்கள். இப்ப இந்த தீர்த்தம் பெயர் ஹிருத்தாபநாசினி. அதாவது நம்ம ஹிருதயத்துல மனசுல உள்ள தாபங்கள் பாவங்கள் இந்த தீர்த்தத்துல நீராடினா போகும். ஆஹா, இவ்வளவு விசேஷமான தீர்த்தம்னு இங்கே ஆசிரமம் அமைச்சு சாலிஹோத்திர மகரிஷி தவம் பண்ணார். ஒரு வருஷம் தவம். அடுத்த தை அமாவாசை அன்னைக்கு தவத்தை முடிச்சுண்டார். அரிசி மாவால பிரசாதம் செஞ்சு பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணார். அதிதிக்கு உணவு கொடுத்துட்டு தானே தான் சாப்பிடணும்னு யாராவது வராளான்னு பார்த்தா ஒரு வயதான பக்தர் பிராமணர் வந்தார். அவருக்கு ஒரு போர்ஷன் ஆஃப் the பிரசாதம் சாப்பிட கொடுத்தார். ஆனா அந்த பக்தருக்கு வயிறு நிறைஞ்ச மாதிரி தெரியல. ஆனால் சாலிஹோத்திர மகரிஷி தனக்குன்னு வச்சுருக்க பிரசாதத்தையும் கொடுத்துட்டார். மகரிஷி வேற ஒண்ணும் சாப்பிடாம திரும்பி ஒரு வருஷம் தவம். அடுத்த தை அமாவாசை அரிசி மாவுல பிரசாதம் நைவேத்தியம், அதிதிக்கு வெயிட்டிங். போன வருஷம் வந்து அதே பக்தர் வந்தார். மகர்ஷியை பிரசாதம் சாப்பிட கொடுத்தார். சாப்பிட்டுட்டு எனக்கு கொஞ்சம் முடியலப்பா, ரெஸ்ட் எடுத்துக்கணும்னு எவ்வுள்ளில் படுத்துக்கட்டோன்னு கேட்டார். மகரிஷியும் இவ்வுள்ளில் சிரம பரிகாரம் பண்ணுங்கோன்னு சொன்னார். அதனாலதான் திரு எவ்வுள் ஊர். அந்த வயதானவர் படுத்துக்க மகரிஷி தன்னோட மர உரி போத்திக்க கொடுத்தார். படுத்துட்டு இருக்க பக்தர் பார்த்தா பெருமாள் ஆதிசேஷன் மேல. சாலிஹோத்திர மகரிஷி பகவான் கிட்ட இங்கேயே தங்கி பக்தர்களுக்கு அருளணும்னு கேட்டுண்டார். பெருமாள் இங்க வந்துட்டா. கனகவல்லி தாயார் பெருமாளை தேடி இங்கே வந்துட்டா. பக்கத்து ஊரு தர்மசேனவர ராஜாக்கு மகளாக பிறந்தார். பெயர் வசுமதி. பெருமாள் வீர நாராயணனாக அவளை கல்யாணம் செஞ்சுண்டார். இந்த கஷேத்திர பகவானை பத்தி மார்க்கண்டேய புராணத்துல வருது. திருமழிசை திருமங்கை ஆழ்வார், வேதாந்த தேசிகர் இவரை பாடியிருக்கார். ராமலிங்க அடிகள் வயிற்று வலியால ரொம்ப துடிச்சப்ப இந்த பெருமாள் சரி பண்ணிருக்கார். அதனால அவர் வீரராகவர் போற்றி பஞ்சகம் பாடியிருக்கார். இங்க விஜயகோட்டி விமானம். இந்த கஷேத்திரமே புண்ணிய ஆவர்த்தன கஷேத்திரம். அதாவது இங்க வந்தா நம்மள திரும்பி திரும்பி புண்ணியம் செய்ய வைக்குமா. இங்க எல்லா அமாவாசையும் விசேஷம். பக்தர்கள் தங்களோட நோய் தீர ஹிருத்தாபநாசினி தீர்த்தம்ல வெள்ளம் கரைச்சு பெருமாளை வழிபடுவா. பல்லவர்கள், சோழர்கள், நாயக்கர்கள் இந்த கோவிலுக்கு திருப்பணி பண்ணிருக்காங்க. இப்போ ஸ்ரீ அஹோபில மடம் ஆதீன பரம்பரை மிராச சேர்ந்தது. இந்த கோவில் ரொம்ப அழகா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கா. இங்க பெருமாள் பதினஞ்சு அடி நீளம். மூலவர் அப்படியே கண்ணுக்குள்ளே இருப்பா, பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்கும். சென்னையில இருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளதான் இருக்கு இந்த கஷேத்திரம். வந்து சுவாமி தரிசனம் பண்ணலாமே. ஜெய் சீதாராம்.